ஹலோ மக்களே, லாஸ்ட் டைம் வீடியோவில் பேசுனதை வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். அதனால் இந்த வீடியோவில் பேசலாம் அப்படின்ட்டு. நம்ம விஜய் வந்து அவ்வளோ ஃபீலிங்காக வந்து இவங்க செலிப்ரேஷனை வந்து டைரக்டர் சார் வீட்டில் வந்து செலிப்ரேஷன் பண்ணதை வந்து ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா? அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது பார்க்குறதுக்கு. அடுத்த தடவை நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா? அதில் வந்து நிறைய பேர் கலந்துட்டு இருக்காங்க. அதனால் அவருக்கு கொஞ்சம் ஜலஸ் ஆகிருக்கும் கொஞ்சம், ஐயோ நம்ம அந்த இடத்துல இல்லையே அப்படின்னு சொல்லி. நம்ம நிவின்லேருந்து காவேரியிலேருந்து அப்புறமா வந்து ராகினிலேருந்து அப்புறம் பாக்கியலட்சுமி சீரியலில் இருக்காங்களா அந்த பொண்ணு அவங்க, அப்புறம் வினுசா, திரவியம், அப்புறம் வந்து நிறைய பேர், நிறைய நிறைய பேர் அதில் வந்து இருந்தாங்க. அதில் வந்து அந்த கேம் வந்து சூப்பராக வந்து விளாண்டுருந்தாங்க. அந்த கேம் செம்மையாக இருந்தது. அந்த கேமில் வந்து நம்ம பாக்கியலட்சுமி சீரியலில் பண்ணுறாங்க இல்லையா, அந்த பொண்ணு வந்து ஜெயிச்சிருக்கு. அவங்க தான் ஃபஸ்ட்டு வின் பண்ணியிருக்காங்க. அதில் அதை தான் வந்து சாய் பிரமோதிகாம அவங்க டைரக்டர் ஒய்ஃப் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து கமெண்ட்ஸ்லேயோ சரி இல்லை நேர்லேயும் சரி கேட்குறாங்க, ஏன் விஜய் வரல, எதுக்கு வரல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து பதில் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. ஃபினிஷ் பண்ணிட்டு அந்த அந்த வீடியோவை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வரும். நடுவில் வந்து விஜயோட ஆடியோ வீடியோ வரும். நான் மிஸ் பண்ணிட்டேன், நான் அடுத்த தடவை மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிற மாதிரி இருக்கும். அதை அவங்களே கேள்வி கேட்பாங்க. நீங்கள் எங்கே, உங்களை எங்கே எங்கே விஜய் எங்கே, சுவாமி எங்கேன்னு கேட்குறாங்க, அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது, நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி வந்து அவங்களே சொல்லியிருப்பாங்க. அப்படி டக்குன்னு இந்த வீடியோ வரும். வீடியோ வந்துட்டு சுவாமி வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன், அடுத்த தடவைலாம் மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து அவர் வந்து சொல்லியிருப்பார். அது நல்லா இருந்தது. அவங்க வந்து ஆல்ரெடி அவங்களாம் வந்து கேட்குற மாதிரி வந்து ஒரு வீடியோ. அதுக்கப்புறம் தான் அந்த வின் பண்ணுற சீன்ஸ்லாம் வரும். வின் பண்ணுற இதெல்லாம் வீடியோலாம் அடுத்த டைம் போட்டுப்பாங்க. அதில் காவேரி, நிவின் எல்லாம் செம்மையாக வந்து பயங்கரமாக சும்மா ஜாலி பண்ணியிருக்காங்க அவங்க வீட்டில் வச்சு. அதை பார்த்துட்டு நம்மளுக்கே ஒரு மாதிரியா இருந்தது இல்லையா? அதனால் விஜய்க்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு, சரி நம்மளே போயிட்டு இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதான் அவர் வந்து வீட்டில் உட்காந்து ஃபீல் பண்ணியிருக்காரு, நான் மிஸ் பண்ணிட்டேன், சாரி, அடுத்த தடவை கண்டிப்பாக நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கான promo வில் எந்த மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. நாளைக்கு மண்டே, இது சாரி சண்டே promo வந்து விடுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் எந்த மாதிரி promo வரும் அப்படின்னு சொல்லி தெரியல. காவேரி விஜய் promo வருமா, இல்லை வெண்ணிலா விஜய் promo வருமா, இல்லை வெண்ணிலா மற்றவங்க promo வருமா அப்படின்னு சொல்லி தெரில. ஆனால் குமரன் கங்காவோட promo வருமா அப்படின்னு சொல்லி தெரில. ஆனால் promo வந்து நல்ல promo வந்தால் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதான் நம்மளும் கொஞ்சம் நியூ இயர் அதுமா கொஞ்சம் செலிப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளும் சொல்கிறோம். எப்படி கொண்டு வராங்கன்னு தெரியல, பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. promo வந்து நாளைக்கு கண்டிப்பாக வந்தால் தான் நல்லாயிருக்கும், வரலன்னா ஒரு மாதிரி டல்லாயிரும். promo விடுவாங்க. ஏன்னா போன சண்டேயில் promo விட்டுருந்தாங்க இல்லையா, குமரனோட promo விட்டுருந்தாங்க. இந்த சண்டே promo வரானா விஜய் காவேரியோட promo தான் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்களோட promo விடவே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதாவது சண்டே சொல்கிறேன், மற்ற நாள் கூட விட்டுருக்காங்க. அடுத்த வாரத்துக்கான விஷயங்கள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத அதை கணிக்க முடியும் நம்ம. அதனால் வந்து இந்த promo வர நம்ம பாரி சார் கூட சொன்ன மாதிரி வெண்ணிலாவையும் விஜயும் வந்து நாங்கள் வந்து நல்லா தான் காட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா. வீக்கா ஃபேன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி தான் காட்டுவோம், நீங்கள் இது பண்ணாதீங்க, விஜயை வந்து டேமேஜ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் நான் அவர் சொல்லியிருக்காரு. கதைப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு. விஜய் வந்து எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக டேமேஜ் பண்ண மாட்டாங்க, விஜய் சூப்பராக தான் இருப்பார். காவேரி மனசுக்குள்ளே தான் குழப்பமாக இருக்குது, வேறு எந்த பிரச்சனையுமே கிடையாது. காவேரி கிட்ட விஜய் வந்து ஓப்பனாக பேசினால இந்த பிரச்சனை சால்வு, அவ்வளோதான். ஆனால் அது எப்போ முடியும் அப்படின்னு சொல்லி தெரில, பார்க்கலாம் எந்த அளவுக்கு போகுதுன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். Next video.